பழனி பாத யாத்திரை பக்தர்களுக்காக துடைப்பத்துடன் களமிறங்கிய தவெகவினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சிவகிரிப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் கடந்த 6 மாதங்களாக சாலை பணிகளுக்காக ஜல்லிக்கற்கள் கொட்டப்பட்டு சாலை போடாமல் இருப்பதால் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து இருப்பதால் தைப்பூசத்தை முன்னிட்டு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் திண்டுக்கல் சாலை வழியாக இடும்பன்குளம் பகுதிக்கு புனித நீராட செல்லும் பக்தர்கள் ஜல்லிகள் பெயர்ந்த நிலையில் உள்ள சாலைகளில் நடக்க முடியாமல் அவதியடைந்துள்ளனர். பாத யாத்திரை பக்தர்கள் நிலை குறித்து தகவல் தெரிந்து வந்த பழனி தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன் தலைமையில் வந்த 20க்கும் மேற்பட்ட தவெகவினர் துடைப்பத்தை எடுத்து சாலையோரத்தில் இருக்கும் கற்களை எடுத்து கொட்டியும் சாலையை துடைப்பதால் கூட்டியும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். உடனடியாக சிவகிரிப்பட்டி ஊராட்சி மன்றம் அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக பாத யாத்திரையாக பக்தர்கள் வரும் வழியில் உள்ள இந்த சாலையை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சாலையை சீரமைக்க கோரி தவெகவினர் திடீரென துடைப்பத்தால் தூய்மை பணியில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்கள் கல்லுப்பட்டியிலேருந்து வரோம். ரோடு குண்டு குழியுமா இருக்குது. பக்தர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி போறதுனே தெரியாத ஒரு ஆள் கீழே கூட விழுந்துட்டாரு. ஒரு போன வருஷம் முன்ன நான் தான் தூக்கி விட்டேன், கீழே விழுந்துட்டாரு. இப்படி சாமி இருக்கு செஞ்சா அந்த ரோடு இப்படி இருக்கு, இது என்ன பண்றது? இது இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. சாமியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. நானும் அப்படியே அழுதுட்டேன் ஒரு கண்ணுக்கு. அப்புறம் என்ன சாமி பண்றது? சரி, எல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான், நம்ம என்ன செய்ய முடியும்? நாங்கள் அதுக்கு தான் முயற்சி பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணி இப்போ காலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து எவ்வளோ கூட்டம் கூட்டியிருக்கோம் தெரியுமா? எங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ கஷ்டமாக கூட்டி இப்போ ரெடி பண்ணி பக்தர்களுக்கு நல்ல வழியை கொடுக்கறது நாங்கள் தான் அதை செய்தோம். அப்புறம் என்ன சாமி?
ஏய், எத்தனை வருஷமா பழனி பாத யாத்திரை வரீங்க? ரோடு
நாங்கள் 2-3 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக வர்றோம், விட்டு விட்டு வர்றோம் சாமி.
ரோடு
எங்கேருந்து வரீங்க?
நான் கல்லுப்பட்டி அந்த பக்கத்துலேருந்து வரோம்.
எங்கெங்க டேமேஜ் ஆச்சு? ரோடு சிரம டேமேஜ் எங்கெங்க இருக்கு?
அதெல்லாம் ரொம்ப சொல்ல முடியாது, ஒரு அளவுக்கு தான் சொல்லும். அங்கெல்லாம் கணக்கு கொடுக்க முடியுமா சாமி? சும்மா ஒரு இடத்துல இருக்குது, அதை ஏற்படுத்தோம்.
அண்ணா உன் பேருங்கய்யா?
என் பேர் கண்ணன் சாமி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இது வந்து சிவகிரிப்பட்டி ரோடு விவிஆர் மகாலுக்கு இறக்கம், இந்த எம்ஜிஆர் நகர்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து பக்தர்கள்லாம் வந்து பாத யாத்திரை வர பக்தர்கள்லாம், பழனிக்கு வர பக்தர்கள்லாம் இந்த பாதையில தான் நடந்து மலைக்கு இடும்ப கோயில் வழியாக போவாங்க. இப்போ வந்து இந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் முள்ளு கரடு முரடாக இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 மாசமாவே இப்போ ரொம்ப நாளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 மாசமா இருக்குது. இந்த பக்தர்கள்லாம் நிறைய கல் குத்துது அது இதுன்னு ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணி நடக்க முடியாமல் அவங்க ஏற்கனவே ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வர்றாங்க. அவங்க காலில் செருப்பு கூட இல்லாமல் வர்றாங்க. இந்த மாதிரி வந்து கல்லுலாம் குத்துச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்கள் எங்களால் தமிழக வெற்றி கழக சார்பாக ஏதோ எங்களால் முடிஞ்ச நாங்கள் தொண்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கல்லுகளை குத்தாத மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கொஞ்சம் சிகிரிப்பட்டி ஊராட்சி, இந்த ஆய்க்குடி இவங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் இதுக்கு நல்ல பாதையை போட்டு கொடுத்தாங்கன்னா, ஏதோ தார் சாலையோ இல்லை சிமெண்ட் சாலையோ ஏதோ ஒன்று போட்டு கொடுத்தாங்கன்னா பக்தர்கள் போக வர்றதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அவங்களும் சிரமம்லாம் போயிட்டு வருவாங்க.
கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும் தமிழக வெற்றி கழக சார்பாக கேட்டுக்கிறாங்க.